அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பசித்திருக்கக்கூடிய ஒருவன் பெறுகிற லாபங்கள் ஏராளம். பசித்திருத்தலும் தாகித்திருத்தலும் இருக்கிறதே, இவைகளெல்லாம் ஒருவனின் அந்தஸ்தின் உயர்வுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. எனவேதான் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்றெல்லாம் சொல்வார்களே பதவி என்ற ஒன்றை பெறுவதற்கு. ஆம், முறை இருக்கிறது. பொதுவாக நோன்பாளிகள் மூன்று வகையாளர்களாக பிரிக்கப்படுகிறார்கள். பொதுவான நோன்பாளிகள், இவர்கள் தன்னுடைய வயிற்றை, தன்னுடைய மர்மஸ்தானத்தை இச்சை தொடாமல் பாதுகாத்துக் கொள்கிறார்களே, இவர்கள் ஒரு வகை. அடுத்த வகை குறிப்பானவர்கள். இவர்கள் தங்களுடைய காது, கண்ணு, அவர்களுடைய நாவு, மற்றைய அவயங்கள் இவைகளையெல்லாம் பாவங்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்வார்கள். இத்தகைய நோன்பாளிகள். மூன்றாவது வகையினர்கள் உள்ளத்தை ரொம்ப கீழ்த்தரமான எண்ணங்கள் இருக்கும் இல்லையா, அவைகளை விட்டும் பாதுகாத்துக் கொள்வார்கள். அடுத்தது மிக முக்கியமானது, அல்லாஹ் அல்லாத எந்த ஒன்றையும் தன் இருதயத்திற்குள்ளால் இருத்த மாட்டார்கள். அப்படி ஒன்று அமைந்து விடுமேயானால் அதே நோன்பு முறிவாக அவர்கள் கருதி கொள்வார்கள். இது உச்சபட்சமான ஒன்று. ஆம், சராசரி நோன்பாளிகள் வெறுமனை பசியும் தாகமும் மாத்திரம்தான். பெரும்பாலும் அதை தான் நோன்பு என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். இது நோன்பினுடைய வெளிப்புற சராசரி அடையாளம். ஆனால் அதற்கடுத்து சொல்லப்பட்டதே அந்த இரண்டும் அமைந்து விடுமேயானால் அதுதான் இறை சமூகத்தில் அங்கீகாரம் பெறுகிற நோன்பாக அமைந்து விடுகிறது. சராசரி நோன்புக்கும் அவைகளுக்குமான வேறுபாடு, வெறும் பசியையும் தாகத்தையும், அதாவது சாப்பிட மாட்டேன், குடிக்க மாட்டேன், இதை மாத்திரம் ஒருத்தர் தவிர்ந்து கொண்டார் சராசரி நோன்பாளி. அதே ஒருவர் அவருடைய கண்களால் கெட்ட காட்சிகளை காணாமல், காதுகளால் தவறான ஒன்றை கேட்காமல், நாவுகளால் மோசமான ஒன்றை பேசாமல், தன் மற்ற உறுப்புகளால் தகாததை செய்து விடாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வார் இல்லையா, இவர் அடுத்த கட்ட நோன்பாளி. அப்படிப்பட்ட ஒரு நிலை என்பது மகோன்னதமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பார்வை இருக்கிறதே அது சாத்தானின் விஷம் தோய்க்கப்பட்ட அம்பு என்றார்கள். எனவே அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள், அல்லாஹுவின் பயத்தோடு அமைத்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பார்வையை சரிபடுத்தி கொண்டவரின் இருதயம் பரிசுத்தமாக அமைந்துவிடும். காரணம், கண்ணுக்கும் கல்புக்குமான தொடர்பு அது. தகாததை கண்ணு காணுகிற பொழுது அது இருதயத்திற்குள்ளால் இருத்தி நம் மற்ற இபாதத்துகளை எல்லாம் கெடுத்துவிடும். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏதாவது ஒரு காட்சியை கண்டிருப்போம். அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி தொழுகிற தொழுகையில் கூட நாம் கண்ட காட்சியின் நிலைகள் அங்கே ஊசலாடும். அது இபாதத்தை பாழெடுத்து விடும், தொழுகையை வீணடித்து விடும். இதை நாம் கண்கூடாக நாம் உணர்ந்து கொள்கிறோம் இல்லையா? எனவே தான் கண்ணை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐந்து விஷயங்கள் நோன்பை முறிக்க செய்துவிடும். இது சாப்பிடுவதோ குடிப்பதோ இவைகள் என்ற புறக்காரணத்தை சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் கெதுபு, பொய் இருக்கிறதே அது ஒன்று. அல் கீபா, புறம் பேசுதல் அடுத்தவர்களை குறித்து அவைகள். அன் நமீமா, கோள் சொல்லுதல் ஒருவரின் செய்தி எடுத்துட்டு போய். அடுத்தது அல் யமீன், பொய் சத்தியம் செய்தல், அல் யமீனுல் காதிபா, பொய் சத்தியம் செய்தல். அடுத்தது அந்நதுரு பிஷஹவா, இச்சை கலந்த பார்வையோடு பார்க்குதல். இவைகள் எல்லாம் நோன்பையே முறித்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எனவே நீங்கள் கண்ணை சரியாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்கள் நோன்பு பரிசுத்தமாக்கப்படும். அடுத்தது ஹிஃபுதுல் லிசான், நாவை பாதுகாத்தல். எதை விட்டும் புறம் பேசுவது, கோல் சொல்லுவது, இவைகளெல்லாம் விட்டும் பாதுகாத்துக் கொள்வது. சுஃபியானு தௌரி ரஹிமஹுல்லா சொல்வார்கள், அல் கீபா, புறம் பேசுதல் இருக்கிறதே, துஃப்சிது சௌம், நோன்பை ஃபசாதாக்கிவிடும், வெட்டிவிடும், வீணடித்துவிடும் என்றார்கள். பிஷ்ருப்னுல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், முஜாஹித் ரஹிமஹுல்லா சொன்னார்கள், எப்படி தெரியுமா? இரண்டு காரியங்கள் நோன்பை பாழடித்துவிடும். ரெண்டு, ஒன்றாவது புறம் பேசுதல், மற்றொன்று பொய்யுரைத்தல் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவே தான் சொன்னார்கள், நோன்பாளி ஒருவர் நோன்பு நோற்றிருக்கிற நிலையில் அவரிடத்தில் யாராவது தர்க்கம் செய்ய வருவார் என்றால் அவர் தன்னை நோன்பாளி என்று அந்த தருணத்தில் சொல்லட்டும் என்றார்கள்.
ஒரு இபாதத்தை வெளிப்படுத்துவது கூடாது, அது அல்லாஹ்விற்கு மாத்திரம் செய்ய வேண்டிய ஒன்று. ஆனால் அந்த இபாதத்தை நான் நோன்பு நோற்றிருக்கிறேன் என்று இந்த தருணத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல சொல்கிறார்கள். யாராவது வம்பு விளக்க வந்தால் நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று அவர் சொல்லி தன்னை தற்காத்து கொள்ளட்டும் என்றார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்தை ஓதுகிற தருணத்தில், உதாரணமாக இந்த ஆயத்தை ஓதுகிறார்கள் ஒரு நாள், சூரா நிசாவினுடைய ஐம்பத்தி எட்டாவது ஆயத்து, இன்னல்லாஹ யாமுருக்கும் அன்து அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான், நீங்கள் அந்த அமானிதங்களை உரிய முறையில் உரியவர்களிடத்தில் பேணிக் கொள்ளுங்கள் என்று. அந்த சமயத்தில் அவர்கள் தன்னுடைய கையை எடுத்து அப்படியே காதிலேயும் கண்ணிலேயும் வைப்பார்களாம். வைத்துவிட்டு அஸ்ஸம்உ அமானத்துன், இதோ காது இருக்கிறதே, இது உங்களுக்கான அமானிதம், இதை சரியாக பாதுகாக்க வேண்டும். ஒல் பஸரு அமானத்துன், பார்வை இருக்கிறதே, இது அமானிதம், சரியாக பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியதை பார்க்க முடிகிறது. எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நோன்பாளி என்று சொல்லி யாராவது ஏதாவது உங்களை பேச தூண்டினாலோ பார்க்க தூண்டினாலோ கேட்க தூண்டினாலோ இவைகளை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். இரண்டு பெண்மணிகள் பெருமானாரின் சமூகம் வருகை தருகிறார்கள். அவர்களுக்கு நோன்பினால் ஏற்பட்ட பாதிப்பில் நோன்பை விட வேண்டிய சூழல் உருவாகிறது. அதற்கான சட்ட விளக்கத்தை கேட்க வருகை தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளார்ந்ததை அறிந்தவர்கள் இல்லையா? எனவே சொன்னார்கள், அந்த இருவர்களிடத்திலேயும் வாந்தி எடுக்கச் சொல்லுங்கள் என்றார்கள். வாந்தி எடுத்தால் இறைச்சி துண்டு ஒன்று வந்து விழுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த இருவர்களும் அல்லாஹ் எதை ஹலாலாக்கினானோ அதை கொண்டுதான் அவர்கள் நோன்பு நோற்றார்கள். ஆனால் அந்த இருவர்களும் இறைவன் எதை ஹராமாக்கினானோ அதை கொண்டு நோன்பை திறந்திருக்கிறார்கள். ஆம், ஹலாலான உணவை கொண்டு நோன்பை நோற்றார்கள், ஹராமான புறம் பேசுதலை வைத்து நோன்பை திறந்திருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன தகவலை நாம் பார்க்க முடிகிறது. எனவே நோன்பை மிகச்சரியாக நாம் நோற்றுக்கொள்ள வேண்டும்.